ரித்விக் 10 வயது சிறுவன். பிறந்தது பணக்கார குடும்பத்தில். வீடு மாளிகை போல வேண்டியதெல்லாம் தரப்படும். ஆனால் அவனுக்கு பணம் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரிதான். ஒரு நாள் பள்ளியில் ஒரு பாடம், விலைமதிப்பற்ற நாணயம் என்ற தலைப்பில் அவனுக்கு ஒரு கசப்பு ஏற்படுகிறது. வீட்டிற்கு வந்து தன் அறையில் இருந்த 5000 ரூபாயை காற்றில் பறக்கவிட்டு சில காகிதங்களை தீயிலிட்டு எரித்து விட்டான். அவனது அம்மா அதிர்ச்சி அடைந்தாள். ஏன் இப்படி பணத்தை வீணாக்கிறாய் என்றாள். ரித்விக் பதில் சொன்னான். அம்மா, இது காகிதம் தானே, நம்மிடம்தான் நிறைய பணம் இருக்கிறதே என்று பதில் சொன்னான். அதே நேரத்தில் நகரின் மற்றொரு பகுதி. அருண் 10 வயது, ஏழ்மையில் பிறந்தவன். அவன் தினமும் கடையில் வேலை செய்து பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு ஓடும் சிறுவன். ஒரு நாளைக்கு 20 ரூபாய் தான் சம்பளம். ஆனால் அந்த 20 ரூபாய் தான் அவனுடைய குடும்பத்தின் இரவு உணவுக்கு தேவையான சுவை. ஒருவன் பணத்தை எரிக்கிறான், இன்னொருவன் அதற்காக வாடுகிறான். பணம் என்னும் ஒன்று ஒருவருக்கு பொம்மை, இன்னொருவருக்கு உயிர்.